746வது வினைச்சொல் எதை குறிக்கும்? ஏ மனிதரை, பி இடத்தை, சி செயலை, டி குணத்தை. சரியான பதில் சி செயலை. 747வது ஓடினான் என்பது எந்த கால வினை? ஏ நிகழ்காலம், பி இறந்த காலம், சி எதிர்காலம், டி கட்டளை. சரியான பதில் பி இறந்த காலம். 748 ஓடுகிறான் என்பது எந்த கால வினை? ஏ இறந்த காலம், பி நிகழ்காலம், சி எதிர்காலம், டி வினையெச்சம். சரியான பதில் பி நிகழ்காலம். 749வது ஓடுவான் என்பது எந்த கால வினை? ஏ இறந்த காலம், பி நிகழ்காலம், சி எதிர்காலம், டி கட்டளை. சரியான பதில் சி எதிர்காலம். 750வது வினைச்சொல் எத்தனை காலங்களில் வரும்? ஏ 2, பி 3, சி 4, டி 5. சரியான பதில் பி 3. 751 கீழ்கண்டவற்றில் எது வினைச்சொல்? ஏ மரம், பி அழகு, சி எழுதினான், டி வீடு. சரியான பதில் சி எழுதினான். 752வது படித்து என்பது எந்த வகை வினை? ஏ வினையெச்சம், பி முற்றுவினை, சி பெயர்ச்சொல், டி உரிச்சொல். சரியான பதில் ஏ வினையெச்சம். 753வது படித்தான் என்பது எந்த வகை வினை? ஏ வினையெச்சம், பி முற்றுவினை, சி இடைச்சொல், டி உரிச்சொல். சரியான பதில் பி முற்றுவினை. 754வது வா என்பது எந்த வகை வினை? ஏ கட்டளை வினை, பி இறந்த காலம், சி நிகழ்காலம், டி எதிர்காலம். சரியான பதில் ஏ கட்டளை வினை. 755 செய் என்பது எந்த வகை வினை? ஏ பெயர்ச்சொல், பி உரிச்சொல், சி வினைச்சொல், டி இடைச்சொல். சரியான பதில் சி வினைச்சொல்.